என்ன பண்ணிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும்? இந்த பஸ்ஸுக்காரனா ஆளையே காணுமே. இந்த பஸ் எதுவும் போயிருச்சா, இல்ல இந்த அக்கா பஸ்ஸை இது விட்டுருச்சா என்னன்னு தெரியலையே. போன் போட்டு பார்ப்போம். ஆ, பஸ் வர சத்தம் தான் கேக்குது.
மீனா வீட்டில் வேற நாத்தனார் வாரேன்னாங்க. நாளைக்கு வேலைக்கு வருவாளா என்னன்னு வேற தெரியலையே. மீனா, மீனா, மீனா.
ஆ கத்திஜா, இந்த வாரம் கத்திஜா. ஆ கத்திஜா.
என்ன நாத்தனார் வீட்டில் வந்துட்டாங்களா?
இல்லை இல்லை, இன்னும் ஆளை காணோம்.
வீட்டுக்காரங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே வேலை செய்ய விடாம வா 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 வான்னு சுடுதண்ணிய காலில் ஊத்துன கணக்கா அந்த பற பறந்துகிட்டு வந்தாரு. இன்னும் வரலையா?
அது நாலு மணி பஸ்ஸை விட்டுட்டாங்க போல இருக்கு. அதான் இப்போ ஏழு மணி பஸ்ஸுக்கு வராங்களாமா.
ஆஹா, அதுக்குள்ள எவ்வளோ அக்க போரு. இந்நேரத்துக்கு வேலையை முடிச்சிட்டு பொறுமையா வந்திருக்கலாமா?
நம்மள வேலையை கெடுக்கணும்னே ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எதுக்கு வராங்க என்னன்னு தெரியல.
அதுங்க எதுக்கு வருதுங்களோ? எதுக்கு வருவாங்க? காசு பணம் ஏதாவது சுருட்டிட்டு போகிறதுக்கு தான் வருவாங்க. இல்லைன்னா வேற இந்த பக்கம்லாம் என்ன தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. தேவைன்னா இந்த ஆளை போட்டு உருட்டிக்குவாங்க, தேவையில்லைன்னா இந்த ஆளை தூக்கி வீசிடுவாங்க. அதை இந்த ஆளுக்கு பல வாட்டி நான் சொல்லிட்டேன். ஆனால் மண்டையில் ஏறி தொலைய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது நம்ம?
எல்லார் வீட்லயும் இப்படி ஒண்ணு இருக்குது.
நீ எல்லாம் கொடுத்து வச்சவ கத்தீஜா, உனக்கு இந்த நாத்தனா நாங்க எதுவும் இல்லை.
ஆமா, அந்த விஷயத்துல நான் கொடுத்து வச்சவதான்.
அண்ணன் ஒருத்தர், எனக்கு பாரு ஒரு நாத்தனா ஒரு ஊருக்கே சமம். இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாளுக. வந்தோடனே பண்ணுற அக்கப்போரை பார்க்கணும். ஐயோ ஐயோ தாங்க முடியாது.
சரி சரி.
அதுவும் இல்லாமல் வீட்டில் ஒரு புள்ள இருக்கே, அந்த புள்ளைக்கு ஒரு தீனி எது வாங்கிட்டு போவோம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. வரும்போது வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வர வேண்டியது, போகும்போது இங்கே ஒன்றுத்தையும் விட்டு வைக்கிறதில்ல, மொத்தத்தையும் அள்ளி கட்டி தொடச்சி எடுத்துக்கிட்டு போயிடுறது. இதே ஒரு பொழப்பு தான்.
ம்
நாங்கள் எதுவும் உங்களை மேலே மளிகை கடையெல்லாம் வச்சுருந்தோன்னு வச்சுக்க, அவ்வளோதான், எங்கள் கடையெல்லாம் வலிச்சு எடுத்துகிட்டு போயிடுவா.
சரி சரி, பஸ்ஸு நேரத்துக்கு வந்திருக்கோம். அவங்க பத்தி பேசி காலை இது விழுந்துற போது எங்கிட்ட இருந்து கேட்டாருன்னா அதுக்கு வேற உன்னைய போட்டுல சாத்துவாரு.
ஆமாம், அதுவும் வேற உண்மைத்தான். எங்கிட்டு இருக்காருன்னே தெரியாது. பாம்பு காது காதில் விழுந்துச்சு வல்லு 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 வல்லுன்னு குலைப்பது நாய் கணக்கா.
அப்ப நாளைக்கு நீ வேலைக்கு வரமாட்டியா?
வேலைக்கு போனால் தான் நம்ம கையில் பத்தஞ்சிருக்கும், இல்லைன்னா அவங்க கையெல்லாம் நம்ம தொணாந்துக்கிட்டு இருக்கணும். இந்த பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிட்டாங்க, அது வேணும் இது வேணும்னு நொய்யு நொய்யு நொய்யுன்னு பிடுங்கி எடுக்கிறாளுங்கம்மா. இதில் வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும், புக்கு வேணும், அது வேணும், நோட்ஸ் வேணும். அப்பா முடியலை சாமி. படிக்கிறதுகளோ இல்லையோ, ஆனால் இதுகளை வச்சு புக்கு கடை போட்டோம்னா போதும், நம்ம தான் பணக்காரன் பார்த்துக்க ஊர்லேயே.
இந்த பஸ்ல தான் அக்கா வரேன்னுச்சு. அக்கா, மாமா.
தம்பி
அக்கா அக்கா என்னக்கா அழுதுகிட்டு இருக்க? இப்படி சின்ன பிள்ளை கணக்கா?
போச்சுடா தம்பி, எல்லாமே போச்சுடா. இனி வாழ்றதா சாவுறதான்னு தெரியலடா.
ஏற்கனவே இவன் நம்மள மதிக்க மாட்டான், இதுல இவ வேற ஒப்பாரி வைக்கிறான். அவ்வளவுதான், நம்ம மான மரியாதை மொத்தமா போயிடுச்சு. அக்கா எதுக்கும் நீ அழக்கூடாதுக்கா, நீ கண்ணீர் வடிக்க கூடாது. நான் இருக்கேன் தம்பி. தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க. நீ வா, நீ வாக்கா, வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
வந்து ஏறு வண்டியில, அப்படியே வாயை பார்த்துக்கிட்டு நிக்காம.
இல்லம்மா, நீ முதல்ல ஏறு, நான் பின்ன ஏறிக்கிறேன்.
வாயை மூடிட்டு ஏறியா.
ஊருக்கு வந்துட்டேன்றதுக்கோசரம் நம்மளை அசிங்கப்படுத்துறாளே. சரி, என்ன பண்ணி தொலைகிறது? கழுதைக்கு வாக்கப்பட்டா கணச்சு தானே ஆகணும்.
என் தங்கம் பயமா இருக்குடி, வேணாடி.
எங்க நான் தங்கம் தான், பயப்படாதீங்க.
ஐயோ நாய் கடிச்சது போக நாயாவே மாறிடுடி. உன் மூஞ்செல்லாம் நாயா மாறிடுச்சுடி.
நிஜமாவே நாயே மாறிட்டேனா? ஐயோ ஐயோ, இப்ப என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்? காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
ஐயோ நாய் உச்சா போற மாதிரி என்னடி காலையெல்லாம் தூக்கிக்கிட்டு நிக்கிற, பயமா இருக்குடி. ஐயோ ஐயோ தங்கம் நீ நாயாவே மாறிட்டடி.
ஏங்க, நான் நாய் கிடையாதுங்க.
ஐயோ ஊழையெல்லாம் விடுறாளே, இவளை இப்படியே விடக்கூடாது. சீக்கிரம் கார்பரேஷனுக்கு போன போட்டு அள்ளி கட்டிட்டு போக வேண்டி சொல்ல வேண்டியதான். இல்லைன்னா நம்மளுக்கு இப்படி கடிச்சா நம்மளும் கடிச்சல நாயா மாறிடுவோமே.
என்னது கார்பரேஷனுக்கு போன போட்டு என்ன புடிச்சு கொடுக்க போறீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை சும்மா விட மாட்டேன்.
ஐயோ நாய் கடிச்சதும் போது நம்ம பொண்டாட்டி நாயாவே மாறிட்டா போல இருக்கே. தூக்கத்துல கூட குலைக்கிறாளே. இவ பக்கத்துல போலாமா இல்ல நம்மளை நம்மள கடிச்சு? ஐயோ குட்டி நாய் கடிச்ச விஷம் ஏறாதுன்னு பார்த்தா விஷம் மண்டைக்கேறி நாயாவே மாறிட்டாளே. விடக்கூடாது, எப்படியோ விட்டோம். நம்மளும் கடைசியில போய் கடிபட்டு நாயா தெரிய வேண்டியதான். விருதன் படம் பார்த்தேன், அப்படித்தான் அவங்க எல்லாரும் நாய் கடிச்சு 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 அப்புறம் அவங்க அவங்களே கடிச்சு கடிச்சு எல்லாம் நாயா மாறிடுவாங்கன்னா.
அந்த மாதிரி நமக்கு எதுவும் ஆயிடுச்சு.
ஐயோ கடை வேற வாங்கி வச்சிருக்கோம், பையன் வேற படிக்கிறான். விடக்கூடாது, இதை விடக்கூடாது. இப்ப இவளுக்கு கார்பரேஷனுக்கு போன போட்டு அள்ளி கட்டி கொண்டு போக சொல்ல வேண்டியதான்.
எங்க நான் ஒன்றும் நாய் கிடையாதுங்க. நான் நாய் இல்லைங்க, போன் போடாதீங்க.
சாமி,
வாயா சந்தோஷ், இப்பதான் வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தேன், நீ ஏன் வந்துட்ட?
இப்பதான் வீட்டுக்கு போறியா? அப்ப முன்னையே போயிருப்பேன்னு பார்த்தேன்.
ஆடா நீங்க ஆஸ்பத்திரில இருந்து கிளம்புறேன் நீங்க பத்தியா, அப்பயே நான் வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்புனேன். அதுக்குள்ள இருந்தா பக்கத்து காட்டாரக்காரனே அங்க மாட்டு சந்தை போட்டிருக்காங்க, ஒரு மாடு வாங்கினியா கொஞ்சம் வாயா அப்படின்னாங்க. அண்ணே நீங்க போயிட்டு வாங்கினே, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம்னே. கேட்கவே இல்லை. நீ தான் கொஞ்சம் நல்லா பார்த்து கறவை மாடு வாங்கி கொடுப்பா, வாப்பா வாப்பா, போன தடவையே நல்லா தண்ணியை குடிக்க வச்சு மாடு கொடுக்குறேன்னு ஏமாத்தி போட்டாங்கன்னு சொல்லி அதான் என்னைய கூப்பிட்டாரு. அதான் இன்னைக்கு அங்க போயிட்டு வரோம், லேட் ஆகி போச்சு. இப்பதான் அதை போய் அவங்க இதுல கட்டிவிட்டு புல்லெல்லாம் எடுத்து போட்டுவிட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்தோம். சரி அவரும் கிளம்பிட்டாரு, சரி நம்மளும் வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு வந்தேன், நீ வந்துட்ட.
ஓ சரியா சரியா.
என்னாச்சு, என்ன சொன்னாங்க?
உமாவுக்கு உடம்புல சத்தே இல்லையாம்ப்பா.
சத்து இல்லையா? எல்லாமே தானே நான் வாங்கி போடுறேன். வேணும்னு சொன்னாலும் சரி வேணானாலும் சரி பாக்குறது எல்லாமே வாங்கிட்டு வந்து போடுவேனே, அப்புறம் எப்படி சத்து இல்லாம போகும்?
அப்படி இல்லையா, சின்ன வயசுலேருந்தே பெரியம்மா எங்களுக்கு நல்ல சாப்பாடு எதுவும் கொடுத்ததே கிடையாது. கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அது மிஞ்சி போனால் பழசு அந்த மாதிரி தானே சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடவும் உடம்புல சும்மா சத்தே இல்லை அப்படின்ட்டாங்க.
அப்ப குழந்தை பிறக்காதாமா?
இல்லை இல்லை, நானுமே முதல்ல அப்படிதான் பயந்துட்டேன். குழந்தைங்க பிறக்காதுன்னு எதுவும் சொல்லிடுவாங்களோ என்ன ஒன்று. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சத்து மாத்திரை எழுதி கொடுத்துருக்காங்க, டானிக் கொடுத்துருக்காங்க, அப்புறம் தைராய்டு எதுவும் இருக்குதாம்மா, அதுக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க, போட சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீ எப்போ ஃப்ரீயாக இருக்கியோ அன்னைக்கு போயிட்டு ஒரு செக்கப் மாதிரி உனக்கும் கொஞ்சம் ப பண்ணால் ஏதோ குறைபாடு இருந்தாலும் மாத்திரை மருந்து கொடுத்து எல்லாம் சரி பண்ணிக்கலான்னாங்க.
என்னையா இது பாவம் இல்லையா அவ? அவளுக்கு மட்டும் ஏன் தான் கடவுள் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குறானே தெரிய மாட்டேங்குது.
தப்பு முழுக்க என் மேலதையா இருக்குது.
ஏய் என்ன சொல்ற?
இல்லை, வெளியே நீங்கள்லாம் சொன்னீங்க பெரியம்மா கையையும் பெரியப்பா கையையும் எதிர்பார்க்காம வீட்டை விட்டு வெளியே போ, நாலஞ்சு காசு சம்பாரிச்சுன்னா உன் கையில் பத்து காசு இருக்கும், நீ உன் தங்கச்சிங்களுக்கு செய்யலாம் வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் நான் தான் பைத்தியக்காரத்தனமாக பெரியப்பா தான் நமக்கு எல்லாமே, பெரியம்மா தான் நமக்கு எல்லாமே, இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படி இப்படின்னு யோசித்தேன். தங்கச்சிங்களையும் வெளியே கூட்டிகிட்டு போய் வைக்கிறதுன்றது ரொம்ப தப்பாக போயிடும்னு சொல்லி தான் அந்த வீட்டில் கஷ்டமோ நஷ்டமோன்னு இருந்தோம். கடைசியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நினச்சி கூட பார்க்கலையா. எனக்கு கூட சாப்பாடுன்றது ராத்திரி ஒரு நேரம்தான். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமாவது சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் பெரியம்மா கிட்ட விட்டுட்டு வந்தேன். ஆனால் பெரியம்மா இப்படி பண்ணி வைப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலையா. மனசுக்கே ரொம்ப சங்கட்டமாக போச்சு. எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம்னு ஆகிப்போச்சு. ஆனால் சத்தியமாக சொல்கிறியா, உமா ரொம்ப பாவம். நான் ஏதாவது பண்ணி உமாவுக்கு உடம்ப தேத்தி விட்டுறேன். உமாவை மட்டும் நீ தப்பாக நினச்சிடாதையா.
யாரு என்ன பேசிக்கிட்டு இருக்க? உமாவை எனக்கு பிடிக்கும் சரியா? என் மனசுல இருக்கிறத நான் சின்ன வயசுல இருந்தே வெளியே சொன்னது கிடையாது. உமாவை என்னைக்கு பார்த்தனோ அன்னையிலேருந்தே அவ தான் என் வாழ்க்கைன்னு எல்லாம் முடிவு பண்ணேன். கடைசியில என்ன, உன் பெரியம்மா கறி ஓவரா பிகோ பண்ணிட்டு தெரிஞ்சா எப்படியா இருந்தாலும் என்கிட்ட வந்து சேர்ந்துட்டால நான் பாத்துக்குவையா. ஆ எதை பத்தி நீ கவலைப்படாத. ஆனா இதுக்கெல்லாம் காரணமான உன் பெரியம்மாவை என்னைக்காவது என் கையில சிக்கனான்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
எனக்குமே அவங்க மேலே அவ்வளோ கோபம் வருது. என்ன பண்ணுறது, பெரியப்பா முகத்துக்காக எல்லாத்தையும் பொறுத்து போகிறதா இருக்கு.
நீ பொறுத்து போ சந்தோஷ், ஆனா நான் பொறுத்து போக மாட்டேன். என் பொண்டாட்டிக்கு மட்டும் புள்ள பொறக்காம இது போனுச்சுன்னு வச்சுக்க, உன் பெரியம்மா அன்னைக்கு இந்த உலகத்திலயும் இருக்க மாட்டா. பாக்குற நாலு பேத்துக்கு பதில் சொல்லி மாலையில தெரியுமா? இன்னும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு என் கண்ணு படவே அவகிட்ட கேக்குறாங்க. அவ மனசு உடைஞ்சு போயிருவான்னு அந்த நிமிஷத்துல கூட நான் பூந்து யார் வாயும் அடைச்சு விட்டுருவேன். ஆனா இன்னைக்கு அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது காரணம் உன் பெரியம்மா காரி. அவ மட்டும் எங்கேயாவது என் கண்ணுல சிக்கனான்னு வச்சுக்க, அவ அப்புறம் அவ்வளவுதான். அவளே இருக்கட்டும், என்னைக்கு இருந்தாலும் என் கண்ணு சிக்காமையா போயிட போறா. இதே என் அம்மாவா இருக்க போக ஏதோ பொறுத்துட்டு போகுது, சரி வரும்போது வரட்டும்னு. இதே வேற ஒருத்தவங்களா இருந்தா என்னென்ன பேசுவாங்க. இவ்வளவு ஒரு பொண்ணுன்னு சொல்றதுக்கே வெளியே சொன்னா இவ்வளோ அசிங்கமா இருக்கு. ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணுதான் எதிரின்றது சரியா போச்சு உன் பெரியம்மா கறி விஷயத்துல.
சரி விடுப்பா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ஆனா சந்தோஷ், நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். இருக்கட்டும், அவளுக்கு இருக்குது, என் கையாலதான் அவளுக்கு சங்கு.
ஆள் இல்லைன்னா போதும், வெளியே நின்று தான் பழமை பேசுறது. வீட்டில் ஒரு சமய வேலை செய்யணும் அதுக்கு வலிக்கும், வெளியே நின்று பேசுறதுக்கு மட்டும் ஒரு வழியும் வராது.
வந்துட்டாங்க.
வாங்கண்ணே, வாங்க நீ நல்லா இருக்கீங்களா?
என்னத்தான் நல்லா இருக்கிறது, விதி எத்து போய் வந்திருக்கோம் நாங்க.
அக்கா எல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம். மாமா அக்கா உள்ள வாங்க, உள்ள வாங்க.
என்னடி நீ சொன்ன மாதிரியே உன் நாத்தனார்காரி அள்ளி கட்டிக்கிட்டே வாரா போல இருக்கு.
பாத்தியில எவ்வளோ அள்ளி கட்டிக்கிட்டு வராங்கன்னு. இதை சாப்பிட்றதுக்குள்ள என் வயிறு நிறைஞ்சு போயிரும் பாத்துக்க. நாளைக்கு வீட்டுக்கு வா, உனக்கும் எடுத்து தாரேன். பாத்தியா ஒரு புள்ள இருக்குது, நமக்கு தான் எதுவும் வாங்கிட்டு வரணும். அந்த புள்ளைக்கு வெறுங்கையோட வரலாமா? ஏதாவது ஒன்று கிடக்க வாங்கிட்டு வர வேண்டாம். இவர் மட்டும் அவங்க வீட்டுக்கு போறதானே அள்ளி கட்டிக்கிட்டு போறாரு, அக்கா வீடு அக்கா வீடுன்னு. ஆனா தம்பி வீட்டுக்கு வர லட்சணத்தை பாத்தியா? இதெல்லாம் என்னத்தை சொல்றது?
மீனா
கூப்பிட ஆரம்பிச்சிட்டாருல, கிளம்பு.
சரி கத்திஜா, நாளைக்கு வேலைக்கு வர முடியுமா என்னன்னு தெரியல, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆ சரி சரி. அக்கா முக்கியம். அக்காவை தாங்குற மாதிரி பொண்டாட்டியை தாங்கினா தானே நாளை பின்ன இவருக்குன்னு ஏதாவது ஒன்று செய்வா. பொண்டாட்டியை தூக்கி போட்டு மிதிச்சா அப்புறம் கடைசி காலத்தில் கஷ்டப்பட வேண்டிதான்.
உட்காருங்கக்கா, உட்காருங்க மாமா.
பாத்தீங்கல்ல என் தம்பி வீடு எப்படி இருக்குன்னு? வீடு நிறைய பொருள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, தா சோபா, கட்டிலுன்னு எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். நீங்களும் தான் வேலை செய்கிறீங்க. வேலை வெங்காய வேலை. ஒரு உக்காரத்துக்கு ஒரு சேரு கிடையாது. கட்டிலும் பாரு, கைத்து கட்டிலு. ஹம், இதெல்லாம் என்னத்தை போய் சொல்கிறது?
இவ வீட்டுக்கு வந்தாலே அசிங்கப்படுத்துவான். ஏக்கா இப்ப எதுக்குக்கா அதை பத்தி பேசிட்டு இருக்க, கம்முனு இரு. ஏன் மாமா வீடு பால் காய்ச்சின புதுசுல வந்தது, அதுக்கப்புறம் இப்பதான் வரீங்க? ஆமாம்பா.
அவரு எங்கிட்டும் வர முடியாது, அந்த அளவுக்கு வேலை தலைக்கு மேலே ஐயாவுக்கு. எந்திரிச்சு நிற்கிறதுக்கே வக்கு இல்லை, ஆனால் எங்கிட்டும் போய் நிற்கிறதுக்கு துப்பு இல்லை.
ஏக்கா விட்டுக்கா, இப்ப எதுக்கு இது பண்ணி பேசிட்டு இருக்க? வீட்டுல இருந்து ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியல, வெளியே நின்னுதான் உனக்கு பழமை பேசிக்கிட்டு இருக்கணுமா?
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
போ, வந்தவங்களுக்கு முதல்ல தண்ணியை மோந்து கொடு, சீக்கிரம் காப்பியை வை, போ சோறு குழம்பு ஆக்கு, போ போ. ஏய் செல்வியே, செல்வியே,
என்னப்பா
என்னப்பா நொன்னப்பா வாங்க.
நம்மளை திட்டலன்னா இவருக்கு தூக்கமே வராது.
ஏ பாரு அத்தை மாமா வந்திருக்காங்க, கூப்பிடு. உள்ள அப்படி என்னதான் பண்ணுவேன்னு தெரிய மாட்டேங்குது.
படிச்சுக்கிட்டு இருந்தேன்பா.
ஆமா ஆமா, நீ படிச்சு கழிக்கிற லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. புக்கை எடுத்து வச்சு படினா அப்படியே தூங்கிக்கிட்டு போட நோண்டிக்கிட்டு வா, வந்தவங்களை கூப்பிடு. பார்த்தா அதிசய படிப்பு படிப்ப நீ.
வாங்கத்த, வாங்க மாமா.
நல்லா இருக்கியாமா?
ம் நல்லா இருக்கேன்.
பாவண்டி, சின்ன புள்ள வேற வீட்டில் இருக்குது, பொக்குன்னு போயிடும். நான் ஏதாவது வாங்கிட்டு போலான்னு சொன்னேன், வெறுங்கையோடு எப்படி போறதுன்னு கேட்டியா ஒன்னா, எதுவுமே வாங்காம வந்துட்டோம் போ.
ஆமாம், நீ சம்பாரிச்சு கொடுக்கறது அப்படியே தவறி போகுது. நான் அப்படியே வாங்கிட்டு போகிறதுக்கு எல்லா வீட்டுக்கும். வாயை கிண்டாமல் உக்காரு கொஞ்ச நேரம்.
நான் அதுல என்ன குரூப் எடுத்திருக்க?
காமர்ஸ் எடுத்திருக்கேன்.
அதெல்லாம் எடுத்தா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா?
வேலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை, பிசினஸ் பண்ணலாம்.
பார்த்துக்கய்யா, உன்னை விட சின்ன புள்ளத்தான் இந்த வயசுல எப்படி பிசினஸை பற்றி பேசுது. இங்கே வருமா, நீ உங்கள் மாமன்கிட்ட இருந்து எப்படியெல்லாம் தொழில் பண்ணக்கூடாதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்க. ஏன்னா அப்போ தான் வருங்காலத்தில் நீ பிசினஸ் பண்ணினீன்னா உங்கள் மாமன் மாதிரி இப்படி ஓட்டாண்டியாக வந்து உக்காரணுன்ற அவசியம் இல்லாமல் இருக்கும்.
யானைக்கு அடி சறுக்குன்னு சரியா போச்சு. ஒரு தடவை சறுக்கிருச்சு. அதனால நீ எல்லாம் என் மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஆடுற. இருக்கட்டும் இருக்கட்டும், கையில் பத்தஞ்சு சம்பாரிச்சிட்டு அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி. உனக்கு ஒரு தண்ணி மோந்துட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா?
காய வச்சு எடுத்துட்டு வர வேணாமா? அந்த பிளைன்ஸுக்கு இருக்க தண்ணிக்கு இங்கே இருக்க தண்ணிக்கு வித்தியாசம் இருக்குல்ல, உடனே காய்ச்சக்கு இது வந்துடும். அதான் காய வச்சு எடுத்துட்டு வந்தேன்.
அவங்க வராங்கன்னு தெரிஞ்சா முன்னையே எல்லாம் செஞ்சு வைக்கணும். வந்த உடனே தான் காப்பி வைக்கிறது எல்லாம் பண்றது. விடு மாப்பிள்ள, விடு விடு, எதுக்கு கத்திட்டு இருக்க? இல்ல மாமா, நீங்க வரீங்கன்னு அப்பயே சொல்லிட்டேன். இன்ன வரைக்கும் இழுகு இழுகு இழுகுன்னு ஒவ்வொரு வேலையும்.
இந்தாங்கண்ணே.
தண்ணி குடிங்க மாமா. ஆ ஆ, குடிக்கிறேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும். அப்புறம் அக்கா என்ன விஷயம்?
என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்? இந்த ஒன்றுத்துக்கும் உருப்படி இல்லாத இந்த மனுஷனுக்கு வாக்கப்பட்டு என் வாழ்க்கையே போச்சுடா தம்பி. பாசக்காரன் பாசக்காரன், இவன் ஒரு மோசக்காரன்டா தம்பி.
ஐயோ, எதுக்கு தான் இப்போ ஒப்பாரி வச்சு சாவறான்னு தெரியல.
அம்மா, இப்போ அப்பா என்ன கேட்டாரு? எதுக்கு இப்போ இந்த அத்தை ஒப்பாரி வைக்குது?
அட வாயை மூடி கழுத, அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் உங்க அப்பா காதுல விழுந்துச்சு அவ்வளோதான், உன்னை என்னையும் அப்படியே கிழிச்சு தொங்க விட்டுருவாரு.
என்னக்கா சொல்ற? நீ சொல்றத பார்த்தா பதட்டமா இருக்குக்கா.
தம்பி, ஆசாசியா வாங்கி வச்சிருந்த நகைடா, அந்த நகையை கொண்டு போய் எனக்கு தெரியாம அடகு வச்சு அந்த காசை மொத்தத்தையும் கொண்டு போய் தொழிலில் போட்டு மொத்தமாக தொழிலுக்கு பட்ட நாமத்தை சாத்திட்டான்டா இந்த படுபாவி. நகைக்கு நகையும் போச்சு, தொழிலுக்கு தொழிலும் போச்சு. இவ அந்த ஓனர்காரன் வீட்டுக்கு வந்து அந்த பேச்சு பேச்சு கேட்க முடியாம தாண்டா தம்பி உன்னை நம்பி வந்துட்டோம்.
இப்பதானே தெரியுது சோழியும் கொடுமையும் சும்மா ஆடாதுன்னு. காரியம் இல்லாம வரமாட்டாளே காரியவாதி.
ஐயோ அக்கா, என்னக்கா சொல்ற?
அஞ்சு மாசமா வாடகையே கட்டலடா. என் நகையும் கொண்டு போய் அடகு வச்சு கவரிங் நகையை வச்சு என்னை ஏமாத்தி ஏமாத்திட்டு ஏமாத்திக்கிட்டு திரிஞ்சிருக்காண்டா உன் மாமங்காரன். இப்போ கடைக்காரன் வந்து ஜாமலை தான் தூக்கி வெளியே போட்டுருவேன், ஒழுங்கு மரியாதை வந்து எடுத்துகிட்டு போவோம், காசு வேணாம் ஒன்று வேணாம் அந்த பேச்சுடா தம்பி. என்னால் கேட்க முடியலடா, என் வாழ்க்கையை எப்படி போச்சுடா, நிற்கதியில் நிற்கிறேன்டா.
எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலடா தம்பி.
சரிக்கா, அழாத அழாத, அதான் இங்க வந்துட்டல, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
ம் இவருக்கே தூக்கி விடுறதுக்கு நம்ம வேணும். இதில் இவர் வேற இவங்களை தூக்கி நெட்டு வைக்க போகிறாங்களாம். அப்படி என் நகையை விற்று இவளுகளுக்கு தொழில் வச்சு கொடுத்து மொத்தத்தையும் இழந்துட்டாளுகளா. மொத்தத்தில் அழுக வேண்டியது ஒப்பாரி வைக்க வேண்டியது நாண்டி, நீ ஒப்பாரி வைக்கிற என்னமோ ஓ நகை பணம் போன மாதிரி. வயிற்றுச்சலாக இருக்கு.
ஏக்கா அழாதக்கா, நீ அழறத என்னால பார்க்க முடியலக்கா.
ஏதோ கஷ்டத்தோட கஷ்டமா இந்த மனுஷன் ஒரு சொந்த வீடை கட்டி விட்டான். இல்லைன்னா அவ்வளோதான்டா தம்பி, வாடகைக்கார மான மரியாதை இல்லாம போற அளவுக்கு பேசியிருப்பான். எப்படி ஆண்டவன் புண்ணியத்துல அந்த வகையில தப்பிச்சுட்டா.
ஐயோ அக்கா அழாதக்கா. சரிக்கா சரி, நீ தான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டல, விடுக்கா.
அதான் நீ சொன்னல்ல, ஏதோ போட்டா எடுத்து அப்பைக்கப்ப கழுவி கொடுத்தா கை மேலே காசு வரும்னு. அந்த வேலைக்கு இந்த மனுஷனை சேர்த்து விடுப்பா. என்னால் முடியல தம்பி, இதுக்கு மேலே நான் சாகிறத தவிர வேற வழி தெரியல. ஒத்த பையன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஹாஸ்டல்ல, அவனுக்கும் பீஸு கட்டணும், ஊருப்பட்ட சோழி கிடக்குடா.
அப்ப ஏன் இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்? நாங்க தான் கேட்காம கட்டி வச்சு உன் வாழ்க்கையே இப்படி பாலங்கடத்துல தள்ளிப்புட்டோமேக்கா.
ம் நான் தான் கல்யாணமே வேண்டாம் வேண்டானே. என் தம்பிங்க பண்ணுனது இவன் இந்த ஆளை கட்டிக்கிட்டு இப்போ பெரும் சீரழிவாக இருக்குது. ம் பேச வேண்டியதெல்லாம் நாங்கள். இதுங்க ரெண்டுங்கிட்டையும் வாக்கப்பட்டுக்கிட்டு நாங்கள் தான் சீரழிஞ்சு சின்ன பின்னமாக நிற்கிறோம். ஆனால் இதுங்க ரெண்டும் எங்களை வாக்கப்பட்டு தான் இப்படி ஆகிப்போச்சான். என்னென்ன பேச்சு பேசுதுங்க பாரு. அம்மாடி அம்மா.
எப்படியாவது அந்த வேலையை வாங்கி கொடுற தம்பி.
சரிக்கா, நீ கவலைப்படாத, நான் பேசி அந்த வேலையை வாங்கி தரேன்க்கா. அப்ப ஏன் சீசன் டைம், வெயில் காலத்துல வாங்க வாங்க வாங்கன்னு தலையால அடிச்சுக்கிட்டேன். அப்பெல்லாம் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா அவ்வளோ பேர் சொல்லும் போதெல்லாம் விட்டு விட்டு இப்ப வாரிங்க போங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
என்னம்மா அப்ப இவங்க இனிமே நம்ம வீட்டில் தான் டேரா போட போறாங்களா?
இந்த வாசு என்னதான் பண்றான், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான். ம்.
ஏம்மாடி? ஆ வாங்கம்மா. என்ன இது துணி மடிச்சிட்டு இருக்கேம்மா. ஐயா ஐயா, துணியை இப்படியா மடிச்சு வைப்பாங்க? கச்ச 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 கச்சன்னு. நல்லா மடிக்கும் போதே நல்லா நீவி நீவி நல்லா உதறி உதறி மடிச்சா அப்படியே இருக்கும். உள்ளே வச்சு எடுத்தோம்னா மறுபடியும் அயன் பண்ண தேவையில்லை. இப்படி கச கச கசன்னு மடிச்சு வச்சின்னா எப்படி? ஆ நல்லா தம்மா மடிச்சிருக்கேன். இதுக்கு என்னம்மா குறை? குறையா வெளியே போய் சொல்லிடாத, எல்லாம் பார்த்து சிரிச்சு போடுவாங்க. ஷோ ஆண்டவனே, நீ வையி, நானே மடிச்சு வச்சுக்கிறேன். ஏ பாவம் போனா போது நீ வேலை செய்றியே, நம்ம ஒரு வேலை செஞ்சு கொடுப்போம்னு ஓவரதமாக பேசுகிற. இதுக்கு தான் நான் எந்த வேலையும் செய்யாம மொத்த வேலையும் உன் தலையில கட்டுறது. ஆமா ஆமா, இல்லைன்னு மட்டும் செஞ்சு தள்ளிடுவப்போ.
மாமா அத்தை வாங்க, வந்து இதில் உட்காருங்க.
இருக்கட்டுங்க மாப்பிள்ள, முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்தோம்.
முக்கியமான விஷயமா? என்னதுமா? நான் ஜாதகம் பார்க்க போனோம்ல, அதை பற்றி கேட்கணும்னு நினச்சேன். என்ன சொன்னாங்க? தம்பியோட அம்மாவும் தான் வந்தாங்க, ரெண்டு பேரும் தான் போனோம். ஜோசியர்லாம் நல்லா தான் சொல்கிறதெல்லாம் சொல்கிறாரு. வேலை எப்போ கிடைக்குன்னு எதுவும் சொன்னாங்களாம்மா? வேலைக்கு குடும்பத்துக்குன்னு எல்லாத்துக்கும் கேட்டோம்.
வேலைக்கு வந்து இப்போதைக்கு கைவிட்டு போன வேலை கிடைக்காதுன்ட்டாங்க. அதனால் இப்போ சொந்த தொழில் மாதிரி பண்ணுனா அன்னன்னைக்கு ஆக்கி விற்கிற மாதிரி பொருள் கெட்டு போகிற பொருளாக இருந்துச்சுன்னா வியாபாரம் ஆகும். உங்களுக்கு சொந்த தொழில் தான் நல்லபடியாக வரும்னு சொன்னாங்க. ஏம்மா கையிலேயே காசு இல்லை, காசு இல்லாத நேரத்தில் சொந்த தொழிலா? ஏம்மா நீ வேற. அதையும் தாம்மா கேட்டேன். மாடு இருக்குல்ல, மாடை பெருக வச்சோம்னாலே போதும் அப்படின்னாங்க. ஆமாம், அது ஒரு அஞ்சு நா அஞ்சு நா அஞ்சாறு மாதத்துக்கு பால் ஊற்றும், அப்புறம் சனி ஆயிரும். அதுக்கப்புறம் சும்மா தானே உட்காந்துருக்கணும். அதுக்கு ஏற்றாப்புல கணக்கு பண்ணி தான் பண்ணணும். இது சரிப்பட்டு வராது. இல்லை கேட்டதுக்கு சொன்னாங்க, இப்போதைக்கு சொந்த தொழில் தான் அமையும், உங்கள் சொந்த தொழில் உங்களுக்கு நல்லபடியாக அமோகமாக வரும்னாங்க. அப்புறம் அப்படி பிரிஞ்சிருக்காங்கன்னு. இப்போ கொஞ்சம் மாப்பிள்ளைக்கு நேரம் சரியில்லையாம்மா. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட சொன்னாங்க ராகு காலத்தில். போட போட கொஞ்சம் நல்லா இருக்கும்னாங்க. அப்புறம் இப்போதைக்கு குடும்பம் ஒன்று சேர்றதுக்கும் வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஆனால் நீ அந்த வீட்டுக்கு போகிற நேரம் அவங்க மாமனாருக்கு பிரின்சிபல் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பாப்பாவுக்கும் கல்யாணத்துக்கு கேட்டோம். அதெல்லாம் நல்ல குடும்பமாக வரும், தெக்கால பக்கத்தில் இருந்தால் வரும், கட்டி கொடுங்க, அது சீசனத்தின்னு எதையுமே கேட்காத ஒரு மாப்பிள்ளை குடும்பம் தான் வரும்னாங்க. அப்புறமேட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
வேற எதுவும் சொல்லலைங்களா அத்தை?
இல்லைங்கப்பா, அவ்வளோதான் சொன்னாங்க. இப்போ வந்து சொந்த தொழில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் எப்படின்னு. எங்க மாப்பிள்ளை இப்படி சொன்னனால உங்களுக்கு எதுவும் வருத்தங்களா?
இல்லைங்க அத்தை, நம்மளும் இந்த பக்கம் ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். வேலை கிடைச்சாலும் பார்ப்போம். அப்படி இல்லையா இதையே கொண்டு மேற்கொண்டு பண்ணுவோம். ஏன்னா எனக்கு பிஎஃப் அது இதுன்னு நிறைய அமௌண்ட் பிடிச்சிருக்காங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கும். கிடைக்கிறத வச்சு ஒரு கண்ணோ இடமோ இல்லை வாங்கி போட்டு ஏதோ ஒன்று பண்ணுவோம். பண்ணாமல் என்ன பண்ண போகிறோம்?
அவ்வளோதாங்க மாப்பிள்ள. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் புள்ளைய வளர்க்கறதுக்கு அப்படி கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு உதவிக்கு ஒருத்தர் இல்லை. அப்படி ஏதாவது ஒருத்தர் இருந்திருந்தா இன்னைக்கு எங்க வாழ்க்கையும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்படி எதுவும் இல்லாம தன்கையே தனக்கு உதவின்னு சொல்லி நாங்கெல்லாம் வாழ்ந்தோம். உங்களுக்கெல்லாம் அப்படி நாங்க விட்டுற மாட்டோம். நாங்க சம்பாதிக்கிறது மொத்தமுமே உங்க ரெண்டு பேர்த்துக்காகவும் தான். என்ன கஷ்டம்னாலும் நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். தைரியமா எதா இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க.
இன்னொரு ஜென்மம் அதை எடுத்தாலும் கூட சொந்தம் போதும் கிடைத்திட நீ வரம் செய்வாய்.